Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருந்துருக்கீங்கப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்கள் எல்லாருக்குமே இது ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மடப்புரம் காளியை பற்றி நான் ஏகப்பட்ட பதிவுகள் போட்டிருக்கேன். Because of அது அப்படியே 100% நல்லது மட்டுமே கொடுப்பாவோ. நமக்கு யாராவது கெடுதல் பண்ணுறா அப்படின்னா நமக்கு முன்னாடி அவள்கிட்ட போய் நின்று ஒன்று அவள் மனசை மாற்றுவா, அப்படி இல்லாட்டி அவளை என்ன பண்ணணுமோ அதை அவள் பார்த்துப்பா. ஸோ அதனால் அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு என் குழந்தைக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை இருக்குது, ஒரு வியாதி இருக்குது, ஒரு ஆரோக்கிய குறை இருக்குது, சின்ன வயசு தான், 16 வயசு இருக்குது அப்படின்னு 2 நாள் முன்னாடி கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணால் ரொம்ப சங்கடமாக இருந்தது கேட்குறதுக்கு. ஸோ நான் நன்னா வேண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அவளையும் அந்த கோவிலுக்கு நான் வர சொல்லியிருக்கேன். ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டாளாம். உடனே அன்றைக்கி எனக்கு சொப்பனம் வந்ததான் அவளுக்கு, காளி அப்படியே நிற்கிற மாதிரி சொப்பனம் வந்ததுன்னு சொன்னான். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய குறையை அவள் ஏற்றுன்ட்டான் தான் அர்த்தம், உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருமே அந்த குழந்தைக்காக எல்லாருமே நன்னா வேண்டிக்கோங்க. நானும் கண்டிப்பான முறையில் வேண்டிக்கிறேன். நான் அது சொல்லியிருக்கேன், அது ரத்தத்தில் தான் ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். நோய் எதிர்ப்பு திறன்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால ரொம்ப ஸ்கூல் காலேஜுக்கே போக முடியாமல் போயிடுது குழந்தைக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டா. ஸோ அதனால் நான் சொன்னேன், நான் நன்னா வேண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் எல்லாரும் அந்த குழந்தை நன்னா இருக்கணும், நன்னா படித்து வேலைக்கு போய் கல்யாணம் காட்சி எல்லாம் நடந்து குழந்தை குட்டி பெற்றுக்கண்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே நம்ம வேண்டிக்கோங்க. Because of கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப மிகச்சிறந்தது எல்லாத்தையும் விட. ஏன்னா அதுவும் நம்ம தனியாக போய் அவள்கிட்ட ஒன்றுமே வேண்டாம், நன்னா அழுது வேண்டிண்டாலே போகிறோம். அதை நான் எத்தனையோ வாட்டி அனுபவிச்சிருக்கேன். அவள்கிட்ட நான் எலுமிச்சம்பழம் மாலையை வாங்கி சாத்திவிட்டு விளக்கை ஏற்றி விட்டு அவள்கிட்ட நன்னா அழுது வேண்டிண்டா அது போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு. அந்த எலுமிச்சம்பழம் மாலைக்கு இருக்கிற சக்தி அந்த கனிக்கு வேற எதுக்குமே அந்த சக்தி கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சக்தி. அந்த கனியை கொண்டு வந்து ஆற்றுல நீங்கள் வச்சுட்டேன்னா அவளே ஆற்றுல வந்து உக்காண்டிருக்கா மாதிரி ஒரு ஐதீகம். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இருக்குது அந்த கனிக்கெல்லாம். ஸோ அதனால் நீங்கள் நன்னா அவளை வேண்டின்றேன்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் என்னால் வர முடியலை கோவிலுக்கு அப்படி தயவு பண்ணி சொல்லாதீங்கோ. கோவிலுக்கு நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொல்லி நன்னா வேண்டிக்கோங்க. 100% உங்களை அவளாவே கோவிலுக்கு அழைச்சின்றுவா. அவள்கிட்ட பார்த்து இந்த மாலையை வாங்கி சாத்திட்டு, இல்லை புடவை வாங்கி சாத்துறேன், இல்லை நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னேன் அங்கப்பிரவேசனம் பண்ணுறேன்னு வேண்டிக்கோ. அந்த குழந்தைகிட்டையும் நான் ஃபோனில் பேசினேன், அங்கப்பிரவேசனம் பண்ணுறேன்னு வேண்டிக்க சொல்லியிருக்கேன். அவளும் நான் வேண்டின்னு இருக்கேன்னு சொல்லியிருக்கான். அந்த கோவில் மண்ணை மிதித்தாலே போகிறோம், நமக்கு பாதி குறைகள் நீங்கிவிடும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு இருக்குது. அதனால் உன் கோவிலுக்கு வரேன், என்ன கோவிலுக்கு அழைச்சிக்கோ அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்களேன், அவள் தானாக நம்மளை அழைச்சிட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி அந்த கோவிலுக்கு போகிற மாதிரியான நிர்பந்தம் அவளே உண்டாக்கி கொடுத்துருவோம். அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு இருக்குது. அவள்கிட்ட போய் உக்காந்துட்டு அப்படியே அவளையே ஒரு 2 நிமிஷம் பார்த்து அழுது மட்டும் பாருங்களேன், அந்த வாரத்திலேயே நமக்கு ஒரு எதமாவது ஒரு சக்தியோ இல்லை என்னமோ ஒரு நம்மளை அறியாமல் ஒரு தெளிவு இல்லை ஏதோ ஒரு ஐஸ்வர்யம் இல்லை ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் அதில் ஒரு மாற்றம் கண்டிப்பான முறையில் அது எல்லாமே நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சக்தி உடையவள் மடப்புரம் காளி. அவளுடைய பெருமையை சொல்லி மாளாது. ஏன்னா அவ்வளோ சக்தி அவளுக்கு. நான் நிறைய பதிவுகளில் அவளை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் பார்க்கறதுக்கு தான் அவள் அந்த இதை நாக்கை நீட்டிக்கிண்டு அப்படி பல்லு இருக்கா மாதிரி அந்த மாதிரி ஒன்று இது இருக்கே தவிர அவளுக்கு இருக்கா மாதிரி ஒரு தாய்மை உள்ளம் எந்த தெய்வத்திற்குமே இருக்காது. அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு இருக்குது. ஸோ அதனால் அவளை அம்மாவாக நினச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டின்றேன்னா உங்களுக்கு 100% அம்மாவை விட 100 மடங்கு அதிகமாக அவள் செய்வாள் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அப்படி சக்தியுடையவள் அவள். ஸோ அவள்கிட்ட நன்னா வேண்டிக்கோங்க. 1000 காலம் சந்தோஷமாக இருங்கோ எல்லாரும். ஜெய் மகாகாளியே சரணம்.